Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 30 by NIRF.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் புலிவர். இந்தியாவினுடைய மத்திய ரிசர்வ் வங்கி ஒன்றிய அரசுக்கு கிட்டத்தட்ட 2,68,000 கோடி ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சிருக்காங்க. தற்பொழுதைய பொருளாதார சூழல்ல இது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பேசுபொருளாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலங்களை நம்ம பார்க்கும் பொழுது போர் மாதிரியான சமயங்கள்லையோ அல்லது இந்தியா சந்தித்து இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியான சூழல்ல கூட இவ்வளோ பெரிய தொகையை ரிசர்வ் வங்கியிலிருந்து ஒன்றிய அரசு பெற்றதே கிடையாது. கடந்த 2019ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 1,76,000 கோடி ஒன்றிய அரசு ரிசர்வ் வங்கியிலிருந்து எடுத்த பொழுதே அன்றைய சூழல்ல மிகப்பெரிய அளவுக்கான விமர்சனமாக இது பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது இந்த 2,68,000 கோடின்றது கடந்த ஆண்டு வாங்கினதை விட கிட்டத்தட்ட 37% அதிகமாக ஒன்றிய அரசு வாங்கியிருக்காங்க. இவ்வளோ பெரிய தொகையை வாங்குவதற்கான காரணம் என்ன? உண்மையாகவே இந்தியாவினுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இதோடைய பின்னணியை பத்தி முழுவதுமாக இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
இந்தியாவினுடைய ரிசர்வ் வங்கி தன்னுடைய லாபத்தின் அடிப்படையில இந்த சர்ப்ளஸ் அமௌண்ட்டை ஒன்றிய அரசுக்கு கொடுக்குறாங்க. இந்த சர்ப்ளஸ் வேல்யூ அப்படின்றது பாத்தீங்கன்னா மத்திய ரிசர்வ் வங்கி பல்வேறு விதமான முதலீடுகள் மூலமாகவும் பல்வேறு விதமான விற்பனையின் மூலமாகவுமே இந்த லாபத்தை அவங்க பெறுறாங்க. இதுல முதல்ல நம்ம பார்க்க வேண்டியதுன்னா டாலர்களை அதிக அளவுக்கு விற்பனை செய்வதன் மூலமாக ரிசர்வ் வங்கி அதிக அளவுக்கு பயன் அடைகிறாங்க. இந்த டாலரின் மூலமாக எப்படி அவங்க லாபம் அடைகிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியா கிட்ட பாத்தீங்கன்னா அந்த ஃபாரின் ரிசர்வ் கரன்சி அப்படின்றது கிட்டத்தட்ட 600 பில்லியன் அமெரிக்க டாலர் கிட்ட இருக்கு. இதுல பெரும்பான்மை பாத்தீங்கன்னா அமெரிக்க டாலராக இருக்கும். அதை தாண்டி சில வெளிநாட்டு கரன்சிகள், குறிப்பாக யூரோ, பவுண்டு மாதிரியான டாலர்களா இருக்கட்டும், அதாவது மத்திய கிழக்கு நாடுகள்ல இருக்கக்கூடிய தினார்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரியுமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இந்தியா கிட்ட இருக்கும். இதுல டாலர் அப்படின்றது அதிக அளவுக்கு இருக்கிறதுனால இந்த டாலர்களை அதிக அளவுக்கு பாத்தீங்கன்னா விற்பாங்க. குறிப்பா எந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கா இருக்கட்டும் அல்லது வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்து தங்களோட பணத்தை எடுக்கும் பொழுது இந்திய வியாபாரிகள் இந்த டாலர்களை வாங்கி வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ இந்தியாவினுடைய ரிசர்வ் வங்கி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியோ அல்லது 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியோ டாலர்ஸை வாங்கியிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா ஒரு 80 ரூபாய் டாலரினுடைய மதிப்பா இருந்தது அப்படின்னா, அப்படி இல்லாட்டியும் 70 ரூபாய் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த நேரத்துல வாங்கினதுக்கும் தற்பொழுது 86 ரூபாய் கிட்ட இருக்கு இல்லையா? இப்போ விற்கும் பொழுது கிட்டத்தட்ட 6 ரூபாயிலிருந்து அல்லது 16 ரூபாய் வரைக்குமே பாத்தீங்கன்னா மத்திய ரிசர்வ் வங்கிக்கு லாபம் கிடைக்கும். ஸோ இதன் மூலமாக ஒரு லாபத்தை பார்ப்பாங்க. ஒரு டாலருக்கே கிட்டத்தட்ட 6 ரூபாயிலிருந்து 16 ரூபாய் வரைக்கும் லாபம் வரும்பொழுது கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான டாலர் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கி இந்த மாதிரி விற்பாங்க. ஸோ இப்படி வரக்கூடிய லாபம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மதிப்பாக இந்த இடத்துல இருக்கு. ரெண்டாவது பார்க்கும்பொழுது வெளிநாடுகளில் அதிக அளவுக்கான முதலீட்டை மத்திய ரிசர்வ் வங்கி செய்வாங்க. குறிப்பாக ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா கிட்ட டாலர் மட்டும் இல்லாம யூரோ மற்றும் பவுண்டு மாதிரியான நாணயங்களும் அதிக அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி வந்து மத்திய கிழக்கினுடைய அந்த கரன்சியும் இருக்கு. இப்போ மத்திய கிழக்கிலும் சரி அல்லது யூரோப் நாடுகளையும் சரி, இந்த மாதிரியான நாடுகள் இருக்கக்கூடிய அந்த பங்குச்சந்தைகள்ல வந்து அதிக அளவுக்கான முதலீடு செய்வாங்க. அந்த பங்குச்சந்தையில வரக்கூடிய லாபமும் வந்து மத்திய ரிசர்வ் வங்கிக்கு அதிக அளவுக்கு கிடைக்கும். எந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து ரிசர்வ் வங்கி வந்து முதலீடு செய்வாங்க அப்படின்னா அரசினுடைய அந்த பத்திரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய யூஎஸ் பாண்ட் அப்படின்றது வந்து உலக அளவில் வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸான ஒரு பாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க வர்த்தக அடிப்படையில். ஸோ அந்த மாதிரியான ஒரு பாண்ட்ஸை வந்து வாங்குவாங்க. இதை தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய மிக சுருக்கமான அல்லது முக்கியமான பங்கு சந்தைகளில் வந்து இந்தியாவினுடைய ரிசர்வ் வங்கி வந்து ரொம்பவே வந்து குறிப்பாக வந்து முதலீடு செய்வாங்க. அந்த முதலீடிலிருந்து வரக்கூடிய லாபமும் பார்த்தீங்கன்னா இந்த சர்ப்ளஸ் அமௌண்ட்ல வந்து வரும். இப்படியும் வந்து RBIக்கு வந்து இந்த மாதிரியான லாபங்களும் வந்து கிடைக்குது. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது RBI இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வங்கிகளுக்குமே பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கான கடன்களை வந்து கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவில் வந்து பொதுத்துறை நிறுவனமும் இருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்களும் இருக்கு. இந்த ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கான கடன்கள் அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் தனிநபர் கடனும் ஒரு விஷயம் இருக்கும், அதை தாண்டி பெரும் நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கான கடன்களை வந்து வாங்குவாங்க. இப்போ எஸ்பிஐல இருக்கக்கூடிய ஒரு வங்கியில வந்து ஒரு தொழிலதிபர் வந்து எனக்கு ஒரு 10,000 கோடி ரூபாய் தேவை அப்படின்னு வந்தார் அப்படின்னா அந்த நேரத்தில் அவர்கள்கிட்ட வந்து அந்த பணம் இல்லாம இருக்கும். இப்போ அந்த 10,000 கோடி ரூபாயை பார்த்தீங்கன்னா RBI கிட்ட இருந்து அவங்க குறைந்த வட்டிக்கு வாங்குவாங்க. குறிப்பாக வந்து RBI வந்து வங்கிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கடன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெப்போ வட்டி விகிதம் அப்படின்றத வந்து ஒரு 6.5 அப்படின்ற அந்த சதவீதத்துல வந்து இருப்பாங்க இல்லையா? அந்த அடிப்படையில வந்து இந்த வங்கிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 கோடி அப்படின்றத கொடுப்பாங்க. இந்த 10,000 கோடி அப்படின்றது வந்து இந்த 6.5 அப்படின்ற அடிப்படையில வட்டி விகிதத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு மட்டுமே 650 கோடி ரூபாய் கிட்ட வரும். இது ஒரு வங்கி அல்லது ஒரு கிளையில இருக்கக்கூடிய ஒரு தொகை. இதுவே இந்தியாவில் வந்து எல்லா வங்கிகளுமே இதே மாதிரியான கடன்களை வாங்கினாங்க அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய லாபம் அப்படின்றது வந்து அதிக அளவுக்கு இருக்கும். இதுவும் RBIனுடைய அந்த சர்ப்ளஸ் அமௌண்ட்ல ஒரு பார்ட்டா வந்து சேரும். இந்த அடிப்படையில தான் RBIக்கு இந்த பணம் எல்லாமே வந்து சேருது. இதிலிருந்து வரக்கூடிய அந்த லாபத்துல இருக்கக்கூடிய ஒரு டிவிடெண்ட் அடிப்படையில தான் வந்து ஒன்றிய அரசுக்கு அந்த பணம் அப்படின்றத கொடுப்பாங்க. இதுல குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது என்னன்னா, RBI வந்து அவர்களுடைய பாதுகாப்பு நிதி அப்படின்னு சொல்லி ஒண்ணு வைப்பாங்க. அதை வந்து 6.5% கிட்டத்தட்ட 7.5% அவங்க வந்து உயர்த்தியிருக்காங்க. அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த 2,68,000 கோடியோட இந்த அமௌண்ட்ன்றது வந்து ஃபைனல் ஆச்சு. இல்லைனா 6.5% மட்டும் இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒன்றிய அரசுக்கு தர வேண்டியதா இருக்கு. இதுல கடந்த 13 ஆண்டு கால டேட்டாவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2012ஆம் ஆண்டு அன்றைய காங்கிரஸ் அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா RBI கிட்ட இருந்து வாங்கின அந்த சர்ப்ளஸ் அமௌண்ட்ன்றது வந்து 33,000 கோடி ரூபாயா இருந்தது. அதுவே 2013-14ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 52,000 கோடியா அதிகரிச்சது. அதன் பிறகு 2014-15 காலகட்டத்தில் நரேந்திர மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 65,000 கோடியா ஆரம்பிச்சு அதுக்கு அடுத்த வருடத்திலையும் அதே 65,000 கோடி வாங்கினாங்க. 2016-17 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 30,659 கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. இதுவே 2017-18 காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய் கிட்ட வாங்கியிருக்காங்க. இதுக்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா 2018-19 காலகட்டத்தில் 1,76,000 கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 250% மேலே வந்து இந்த தொகைன்றதே வந்து அதிகரிச்சது. அன்றைக்கே வந்து நரேந்திர மோடி அரசாங்கத்தை பற்றி எதிர்க்கட்சிகள் கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, போர்க்காலங்கள்லையோ அல்லது பஞ்ச காலங்கள்லையோ இந்தியா சந்திச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி 2008 காலகட்டத்தில் கூட இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து எடுத்தது கிடையாது. இப்போ இந்த 1,76,000 கோடி நீங்க எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி அன்றைக்கு எதிர்க்கட்சிகள் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருந்தாங்க. உண்மையாகவே இந்தியாவினுடைய பொருளாதாரம்ன்றது ஸ்டேபிளா இருக்கான்னு. ஏன்னா நரேந்திர மோடி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய பொருளாதாரம்ன்றது வந்து ஸ்டேபிளா தான் இருக்கு, 8% வளர்ச்சி இருக்கு, 9% வளர்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டேட்டாவை காமிக்கிறாங்க. ஆனால் அது உண்மையான டேட்டாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல 2018-19 வந்து 1,76,000 கோடி வாங்கினாங்க. இதுவே 2019-20 காலகட்டத்தில் வந்து அது அப்படியே வந்து குறைஞ்சி 57,000 கோடி ஆச்சு. அதற்கு பின் காலகட்டத்தில் குறிப்பாக இந்த கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தொகைன்றது வந்து ரொம்பவே அதிகரிக்க ஆரம்பிச்சது. குறிப்பாக 2020-21 காலகட்டத்தில் 99,000 கோடியாக அது அதிகரிச்சது. இதுவே 2021-22 காலகட்டத்தில் 30,000 கோடியாக இருந்தது. அதன் பிறகு 2022-23 87,000 கோடியாக அது அதிகரிச்சது. 2023-24 காலகட்டத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா 2 மடங்கு, கிட்டத்தட்ட 2.5 மடங்கு அதிகமாகி 2,10,000 கோடி ரூபாயா அதிகரிச்சது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட 37% அதிகரித்து 2,68,000 கோடி ரூபாயில இப்போ வந்து நிற்குது. இப்போ இந்தியாவினுடைய தற்பொழுதைய பொருளாதார நிலைன்றது வந்து உண்மையாகவே ஸ்டேபிளா இருக்கா அப்படின்றத ஒரு கேள்வி இந்த நேரத்தில் கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய தொகையை வந்து RBI கிட்ட இருந்து வாங்குறாங்க அப்படின்னா அந்த தொகைன்றது வந்து ஏதாவது ஒரு முக்கியமான அன்ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இந்த ஒரு தொகைன்றது எடுக்க வேண்டிய நிலைமையில தற்பொழுது ஒன்றிய அரசாங்கம் எடுப்பதன் மூலமாக இந்தியாவினுடைய பொருளாதார நிலைமை என்ன இருக்குன்றத வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்துல வந்து நிதி அமைச்சராக இருக்கட்டும், பிரதமர் நரேந்திர மோடியா இருக்கட்டும் கடமைப்பட்டிருக்காங்க. இந்த தொகையானது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நல திட்டத்துக்கு தான் நாங்கள் பயன்படுத்துறோம் அப்படின்ற ஒரு நியாயத்தை வந்து ஒரு பக்கம் சொன்னாலும் கூட இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்ன நிலைமையில இருக்குன்றது வந்து மக்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கு. RBIயினுடைய இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? இந்தியாவினுடைய பொருளாதார நிலைமையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 30 by NIRF.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.